இப்படி ஏர்லி மார்னிங்கே சூரியன் எங்கேயாவது சுட்டரிக்கிறது பார்த்துருக்கீங்களா? திருச்சியில் அப்படி தாங்க இருக்குது. ஸோ ஹஸ்பண்ட் ஃப்ரெண்டோட வெட்டிங்க்காக திருச்சி டு சிவகங்கைக்கு போயிருந்தோம். ஸோ நியர் காரைக்குடி பக்கம்தான். வெட்டிங்க்கு போனது பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குறோமோ இல்லையோ, ஃபஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு தான் முடித்தேன். எனக்கு அவ்வளோ பசி. ஸோ நல்ல ஒரு காஃபி போட்டு அப்புறம் பொறுமையாக போய் நின்று வெட்டிங்கை பார்த்துட்டு இருந்தேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு proper Karaikudi style wedding. So வந்து நமக்கு மண்டபம்ல இல்லை, ஸோ அந்த வீட்டில் தான் வந்து வெட்டிங் நடக்கும். ஸோ சேர்ஸ் கூட இருக்காது. அழகாக எல்லாருமே கீழே உட்காந்துட்டு அந்த வெட்டிங் பூஜை ரூமில் தான் நடந்தது. ஸோ எல்லாருமே வெளியே டிவியில் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ மாப்பிள்ளையை பார்த்துட்டு அவங்களுக்கு விஷ் பண்ணிவிட்டு அங்கே வந்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு நேராக கிளம்பிட்டோம். நாங்கள் வெட்டிங் முடிச்சுட்டு கிளம்பும்போது அங்கே இருக்க ஒவ்வொரு வீடுமே பொறுமையாக இருந்து பார்த்துட்டு போனோம். Because அவ்வளோ அழகாக அந்த ஆர்கிடெக்ட் இருந்தது. போகிற வழியில் ஃபுல்லாக நிறைய ஆகாய தாமரை. ஸோ குளத்துல தண்ணி வத்திருக்கே, பக்கத்தில் போய் பிக்கலான்னு போனால் கால் வச்சோடனே மண் உள்ளே போயிட்டே இருந்துச்சு. ஸோ பக்கத்தில் இருந்த ஒரே ஒரு தாமரை மட்டும் பிச்சுட்டு அதை எடுத்துகிட்டு நேராக கோயிலுக்கு கிளம்பிட்டோம். கோவிலுக்கு போயிட்டு சாமிக்கு தாமரை படைச்சிட்டு சாமி கும்பிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு கிளம்பிட்டோம்.